ஹாய்ங்க, எல்லாருக்குமே குட் மார்னிங். இங்கே பாருங்கள், இது வந்து பிளாசம் ஃப்ளவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆனமலை ரோஸு இல்லைன்னா குட்டி ரோஸு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது பொறிச்சோன்னே சீக்கிரமாக ஆனால் வாடிடும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. ஆனால் இது ஃபுல்லுமே நிறையா விதைகளும் இருக்கும். விதைகள் போட்டால் அதுவே தன்னைப்பால் நிறையா செடி முளைச்சிரும். ஒரு செடி வச்சா கூட போதும், அவ்வளோ செடி அது தானாலே முளைச்சிரும். இது ஒரே ஒரு செடி வச்சது தான். இங்கே பாருங்கள், சுற்றி எவ்வளோ செடிகள் இருக்குன்னு. அதே மாதிரி லைட் கலரில் ஒன்று இருக்குது. எல்லோ கலரில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா துலக்கமல்லி பூன்னு சொல்லுவோம்ல, அது பந்து பூன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா அதிலே இன்னொரு கலர் லைட் கலரில் இருக்கும்ல அது. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா செவ்வந்தி மெரூன் கலர், அப்புறமேலு ரோஸ் பட் ரோஸ் செடி இருக்குல்ல, அது பூக்கள் கம்மியாக தான் இருக்குது. இதிலேருந்து விதைகள் கேட்டு ஒரு செடி அந்த அக்காட்ட கேட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
போனாலும்.
இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் வந்து சங்குப்பூ இருக்குது. சங்குப்பூவில் ஒயலட் கலரும் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு நாள் அத்தை வீட்டுக்கு போகிற வழியில் இருக்குது. நான் ஒரு நாள் போகும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அந்த ஒயலட் கலர் நான் காட்டுறேன். அது பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க ஒயலட் கலர் சங்குப்பூ. இது வந்து இந்த வெள்ளை கலர் சங்குப்பூவோட விதைங்க. விதை போட்டால் முளைக்குமான்னு எனக்கு தெரியாது. அப்புறமேல் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேவரட் தொட்டாச்சினிங்கி தான். நம்ம சின்ன வயசில் ரோட்டு ஓரங்களில் நிறையா நம்ம பார்த்து விளையாடிட்டு வந்த செடிகள் இப்போது நிறையா தென்படுறதில்ல. ஆனால் கிராம சைடு போகிறப்ப கண்டிப்பாக படர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், யாரெல்லாம் இது மாதிரி போகும்போது தொட்டாச்சினிங்கி செடியை டச் பண்ணி டச் பண்ணிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது சுருங்குறதுக்காகவே அதை நம்ம போய் தொட்டு தொட்டு விளையாடிட்டுருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா முள், கோர முள்ளுன்னு சொல்லுவாங்கள்ல, அது நிறையா இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா கையில் ரொம்ப ஏறிடுச்சுன்னா பயங்கரமாக எரியும். அதனால தான் இதுக்கு பேர் தொட்டாச்சினி.
கண்டிப்பாக அதை தொட்டால் நம்ம தான் சிணுங்குவோம் போல், அவ்வளோ முட்கள் இருக்குது அதில். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நமக்கு தான் நல்லது. அப்புறமேல் பார்த்திங்கன்னா பொடுத்தலை இருக்குல்லங்க, ஸோ அதுவும் இருந்தது. ஜாஸ்தியாக இல்லைங்க, கொஞ்சம் நீர் வரத்தெல்லாம் கம்மியாக இருக்குது. அதனால் ரொம்ப பெருசாலாம் இல்லை, கம்மியான இதில் தான் இருக்குது பொடுத்தலை. ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட டேண்ட்ரஃப்பு, பேனு இது எல்லாமே கண்டிப்பாக க்யூர் ஆகும். கொஞ்சம் பேர் முருங்கை தலையோட பொடி கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்காக ரெடி பண்ணுறதுக்காக அத்தை வீட்டில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக முருங்கை தலையெல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இனிமே தான் எல்லாமே காய வச்சு ரெடி பண்ணணும். Thank you, வாய்ங்க.